நம்ம ஊரில் திண்டுக்கல் திராட்சை குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சளி இருக்கும்போது இல்லைன்னா ரொம்ப இரைப்பு இருக்கும்போது வேண்டாம். மற்ற நேரங்களில் நம்ம ஊர் பன்னீர் திராட்சை அது விதையோடு இருக்கும், அதுதான் சிறப்பு. ஆனால் போய் அவன்கிட்ட போய் பிளாக் சீட்லெஸ் கிரேப்ஸ் இருக்கா, 150 ரூபாய்க்கு அது வாங்குறோம், ஹைபிரிட் வெரைட்டி. ஆனால் வெளிநாட்டுக்காரன் என்ன பண்ணுறான் தெரியுமா? அந்த பன்னீர் திராட்சையினுடைய தொலி, அதனுடைய விதை இரண்டிலிருந்தும் ரிசர்வெட்டால் அப்படின்னு ஒரு கெமிக்கலை பிரித்து எடுத்து புற்றுநோயை தடுக்கக்கூடிய மருந்தாக வித்துட்டு இருக்கான். ஆனால் நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கோம் சின்ன பிள்ளையில? விதை உள்ள திராட்சையை தின்றாதடா, உள்ள செடி வளர்ந்துரும். நான்லாம் சின்ன பிள்ளையில கேட்டிருக்கேன் எங்கள் வீட்டில், விதையோடு சாப்பிட்டா துப்பிடு, ஏன் சாப்பிட்டா என்ன ஆக போகுது, யோசிச்சதில்லை. ஆனால் நம்ம அதை பன்னீர் திராட்சையை ரொம்ப கீழே வச்சுருக்கோம். வெறும் அது இன்றைக்கும் அது விலை 50 ரூபா 60 ரூபா தான். ஆனால் 200 ரூபாய்க்கு சீட்லெஸ் கிரேப்ஸ் எடுக்கும். நம் குழந்தைகளுக்கு நம் ஊர் பழங்கள் எல்லாவற்றையும் கண்டிப்பாக கொடுத்து கொடுத்து பழக்கம்.